வணக்கம், நான் உங்கள் ஜெயகாந்த். நம்முடைய தளத்தில் பதிய போகிற முதல் கதை. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிமுகம். நம்முடைய கதைகள் தமிழ் அற நூல்களை மையமாக வைத்து தான் இனி வரும் காலங்கள் நம் தளத்தில் பதியப்படும். அற நூல்கள்னால் திருக்குறள், பழமொழி போன்ற அற நூல்களை கதை வடிவில் தரப்போகிறது தான் நம்முடைய குறிக்கோள். உங்களுடைய ஆதரவு ரொம்ப முக்கியம். காலங்காலமாக நம் முன்னோர்கள் சிறந்த கருத்துக்களை, அறிவுரைகளை கதைகள் மூலமாகத்தான் கடத்திட்டு வந்தாங்க. அதே மாதிரி நாமும் செய்ய போகிறோம். நம்மளுடைய கதை இறுதியில் இந்த கதை எந்த அறக்கருத்தை மையமாக வைத்து சொல்லப்பட்டதுன்றதை இறுதியில் கண்டிப்பாக சொல்லுவேன். முழுக்க முழுக்க என்னுடைய சொந்த கற்பனை. வாழ்க தமிழ்.
ஒரு அழகிய கிராமம். பச்சைக் கடல் போல் உள்ள வயல்கள். வயல் பரப்பின் மீது குருவிகள் குதூகலமாய் ஆட்டம் போடும் ரம்மியமான ஊர். எங்கு பார்த்தாலும் அழகிய குளங்களும் குளத்தின் தாமரை இலையின் மீது குத்தாட்டம் போடும் பச்சை தவளைகளும் எந்த காலநிலையிலும் அழகு குன்றாத ஓர் அழகிய ஊர். இத்தகு அழகிய கிராமத்தில் எழில், இன்பா என்ற இரு நண்பர்கள் அரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கின்றனர். எழில் மற்றும் இன்பா இருவரும் நன்றாக படிக்கக்கூடியவர்கள். அதில் எழிலுக்கு மட்டும் நாம் சற்று நன்றாக படிக்கிறோம் என்ற ஒரு எண்ணம். ஆனால் இன்பா அதுபோல் இல்லை. எழிலை எப்பொழுதும் போட்டியாக கருதவில்லை. இன்பா படிப்பு சம்மந்தமாக எந்த புது விஷயங்கள் தெரிந்தாலும் அதை எழிலுடன் பகிர்ந்து கொள்ளுவான். இருவரும் பக்கத்து பக்கத்து வீடு என்பதால் எப்பொழுதுமே ஒன்றாகவே இருப்பார்கள். ஒரு நாள் பள்ளியில் ஆசிரியர் அறிவித்தார், இந்த மாதம் அறிவியல் கண்காட்சி நடக்கப் போகிறது. யாராவது ஒரு புதிய யோசனையுடன் பங்கேற்க விருப்பமா? எழில் உடனே கையை தூக்கினான். அப்போது கூட இன்பா யோசனையில் இருந்தான். எழில் பங்கேற்கிறான் என்றால் நாமும் சேர வேண்டும். இருவரும் சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பித்தார்கள். ஆனால் எழில் தொடர்ந்து தன்னுடைய யோசனைகளையே முன்னிலைப்படுத்த முயற்சி செய்தான். இதுதான் சிறந்த யோசனை, இப்படிதான் செய்ய வேண்டும் என்று சற்று இன்பாவின் எண்ணங்களை புறக்கணித்தான். ஆனால் இன்பா கோவப்படவில்லை. அவன் நிதானமாக எழிலிடம் எழிலிடம் பேசினான். நாம் இருவரும் நண்பர்கள்தானே, ஒரே கிராமம், ஒரே வகுப்பு. நம்ம ஒருவருக்கொருவர் பழகிக்கொண்டு வளரணும். என் யோசனை கேளப்பா என்றான். இருவரும் சேர்ந்து ஒரு அதிரடி விஞ்ஞானிகளாக உருவாகலாம். இப்படியாக இருவரும் நல்ல நண்பர்களாக இருந்த போதிலும் எழிலிடம் சற்று நான் தான் என்ற எண்ணம் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் தோன்றிக்கொண்டே இருந்தது. இப்படியாக இரு நண்பர்களின் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கையில் தேர்வு நேரம் வந்தது. இருவரும் வழக்கம் போல ஒன்றாக படித்தனர். அப்பொழுது எழில், நாம் நன்றாக படிக்கிறோம், நாம் ஏன் படித்ததையே திரும்ப திரும்ப படிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது அவனுக்கு. ஆனால் இன்பா வழக்கம் போல் எந்த சஞ்சலமும் இல்லாமல் படித்தான்.
படித்த அனைத்தையும் திரும்ப திரும்ப படித்து நன்றாக படித்தான் இன்பா. காலை விடிந்தது. இருவரும் உற்சாகமாக மிதிவண்டியில் பள்ளி நோக்கி புறப்பட்டனர். தேர்வு அறைக்குள் இருவரும் நுழைந்தனர். கேள்வித்தாளை ஆசிரியர் கொடுத்தார். இன்பாவும் எழிலும் வாங்கி படித்து தேர்வு எழுத ஆரம்பித்தனர். சிறிது நேரத்தில் எழிலுக்கு தான் படித்த எதுவும் சரியாக ஞாபகம் வரவில்லை. ஆனால் இன்பா நன்றாக திரும்ப திரும்ப படித்ததால் எந்த ஒரு தடங்கலும் இல்லாமல் நன்றாக தேர்வு எழுதினான். ஒரு வழியாக இருவரும் தேர்வு எழுதி பள்ளி முடித்து வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். வரும் வழியில் எழில் இன்பாவிடம், நான் சரியாகவே எழுதவில்லை என்று கூறினான். இன்பா, ஏன் நன்றாகத்தானே படித்தாய், அப்புறம் ஏன் நன்றாக எழுதவில்லை என்று கேட்டான். அதற்கு எழில், நான் நன்றாக படிக்கிறேன் அல்லவா, அதனால் எல்லாம் எனக்கு தெரியும், எனக்கு ஞாபகமாக இருக்கும் என்று நினைத்தது தப்பாக போய்விட்டது. அதனால் தேர்வில் சரியாக எழுத முடியவில்லை என்று கூறி வருந்தினான். அடுத்து சனி ஞாயிறு என்பதால் விடுமுறை. இரண்டு நாட்களும் எழில் ஒருவித கவலை உணர்வாகவே இருந்தான். ஆனால் இன்பா, ஒன்றும் கவலைப்படாதே, நன்றாகத்தான் மதிப்பெண் வாங்குவாய் என்று கூறி ஊக்கமளித்தான். வழக்கம்போல் திங்கட்கிழமை வந்தது. எழில் ஒருவித பய உணர்வோடு பள்ளிக்கு சென்றான். இருவரும் வகுப்பறைக்குள் சென்றனர். ஆசிரியர் அனைத்து வினாத்தாள்களையும் திருத்தி ஒவ்வொருவருக்காக கொடுத்தார். எழில் மிகுந்த பயத்துடனும் ஒருவித படபடப்பாகவே இருந்தான். இறுதியில் அவன் எழுதிய வினாத்தாளும் ஆசிரியரால் கொடுக்கப்பட்டது. வழக்கத்தை விட மிகவும் குறைந்த மதிப்பெண்ணை பெற்றான். ஆசிரியரும், ஏன் எழில், நன்றாகத்தானே படிப்பாய், இப்போது ஏன் என்னவாயிற்று என்று வினவினார். சற்று கடிந்து கொண்டும் கடிந்து கொண்டார். அதோடு மட்டுமில்லாமல் எழிலுடைய பெற்றோரும் பள்ளிக்கு அழைத்து வர கூறிவிட்டார். இப்போது எழில் மிக வருத்தத்துடன் சோகமாக வகுப்பறையில் அமர்ந்திருந்தான். இன்பா எழில் அருகே சென்று, கவலைப்படாதே, அம்மா அப்பாவிடம் நான் பேசுகிறேன். உனக்கு உடம்பு சரியில்லை, அதனால்தான் தேர்வை நன்றாக எழுதவில்லை என்று கூறுகிறேன் என்றான். எழில் வீட்டிற்கு சென்றவுடன் அம்மாவிடம் முதலில் இதை பற்றி கூறினான். அம்மா சற்று கோபம் அடைந்தார். பிறகு இரவானது. தந்தை வர நேரமானது. வந்தவுடன் அம்மா, ஏங்க இங்க பார்த்தீங்களா, எழில் இப்போது எல்லாம் நன்றாக படிக்க மாட்டேங்கிறான். தேர்வில் கூட குறைந்த மதிப்பெண்ணை பெற்றான். இப்படியே சென்றால் பொதுத் தேர்வில் தேர்வானா மாட்டானா என்று கூட தெரியவில்லை என்று கூறினார். உடனே அப்பா மிகவும் கோபமடைந்தார். என்ன இது, ஏன் குறைந்த மதிப்பெண்? இப்போது எல்லாம் நீ நன்றாக படிக்க மாட்டேங்கிறாய். எப்போதும் விளையாட்டு, புத்தகத்தை தொடுவதே இல்லை. எப்பொழுதும் தொலைக்காட்சி, மொபைல் போன் இதையே பார்த்து கொண்டிருக்கிறாய். அம்மாவும் அப்பாவும் இருவரும் ஒரே நேரத்தில் கோவப்பட்டதால் எழில் மிகவும் மனம் வருந்தினான். அது மட்டும் இல்லாமல் இருவரும் ஆசிரியர் நாளைக்கு பள்ளிக்கு வர சொல்லி இருக்கிறார் என்ற தகவலையும் கொடுத்து விட்டான். மேலும் இரண்டு திட்டு சேர்த்து திட்டிவிட்டார்கள். அடுத்த நாள் எழில் மற்றும் அவன் பெற்றோர்கள் பள்ளியை அடைந்தனர். ஆசிரியை பார்த்தனர்.
ஆசிரியர் எழில் நல்ல பையன்தான், ஆனால் இப்போ என்ன ஆச்சுன்னு தெரியல, மதிப்பெண் குறைந்து விட்டது என்று கூறினார். கவலைப்பட வேண்டாம், நன்றாக படிப்பான் என்று பெற்றோருக்கு தைரியம் சொல்லி அனுப்பி வைத்தார். இவ்வளவு நிகழ்வுகளுக்கு அப்புறம் எழில் யோசித்துக் கொண்டிருந்தான். இதற்கெல்லாம் காரணம் நாம் நன்றாக படிக்கிறோம் என்ற தலைகணம் மட்டுமே காரணம். அதனால்தான் இனி எந்த விஷயத்திலும் தலைகணம் திமிர் கூடாது என்று மனம் வருந்தினான். அடுத்து வந்த பொதுத் தேர்வில் எழில் மற்றும் இன்பா இருவரும் நல்ல மதிப்பெண்களை பெற்றனர். எழில் மற்றும் இன்பா உடைய பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும் என்ற திருக்குறள் என்ன கூறுகிறது என்றால், ஒருவருக்கு எந்த விஷயத்திலும் அடக்கம் வேண்டும். அடக்கம் இல்லை என்றால் மனம் வருத்தப்படக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும் என்ற கருத்தை இக்கதையின் மூலமாக உணரலாம். நன்றி.